Hey guys, நம்ம bigg Boss ultimate பத்தின ரீசன்ட் அப்டேட்ஸ் நிறையவே வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னங்க bigg Bossே தான் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளயா அப்படின்ற மாதிரி தான் கேள்விகள் இருந்தது. ஆமாங்க, ஏன் இவ்ளோ வேகமா இதை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஐம்பது நாட்கள் பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டை வச்சு டிஆர்பி இல்லாம ஃபிளாப் அடிச்சிட்டானுங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவ இது வந்து சீக்கிரமாவே ஆரம்பிக்கப்படுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களும் பேசப்பட்டுட்டு வருதுன்றது. ஆஹ் ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயங்கள், இந்த சீசனை யார் ஹோஸ்ட் பண்ண போறாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்க போகுது இந்த சீசன்ல அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் bigg Boss ultimate அப்படின்னாலே ஆல்ரெடி வந்திருக்கக்கூடிய எக்ஸ் கண்டஸ்டன்ட்ல இருந்து செலக்ட் பண்ணி உள்ளுக்கு அனுப்புவாங்க அப்படின்றது. ஹோஸ்ட் யாரா இருக்க போறாரு அப்படின்ற ஒரு கேள்விகள் இருந்தது. ஏன்னா மெஜாரிட்டி kamal சார் தான் வர போறாரு அப்படின்ற ஒரு பெயர் இருந்தது. விஜய் சார் வந்து இந்த ஒரு சீசன் தான் ஹோஸ்ட் பண்ண போறாரு, அடுத்த சீசன் எப்படி kamal சார் வந்துருவாரு. ஆனா kamal சார் மொத்தமாவே டாடா பாபா, இதுக்கப்புறம் நமக்கும் பிக் பாஸ்க்கும் செட் ஆகாதுடா அப்படின்ற மாதிரி ஆஹ் முடிச்சு விட்டாரு அப்படின்றத நம்ம எல்லாராலையும் பார்க்க முடிஞ்சது அப்படின்றது. இன்னொன்னு bigg Boss டைட்டில் வின்னிங் அந்த மூமெண்ட்ல தான் வந்து சேனல் ஹெட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு, நவரசங்களை காட்டுறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி. சோ கண்டிப்பா bigg Boss அல்டிமேட் ஆரம்பிக்க போறது அப்படின்றதுக்கான ஒரு மெயினான ஒரு துப்பு அதுதான் அப்படின்ற மாதிரியும் bigg Boss season nine start ஆறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதையும் அவர் வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்றத நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது. சோ சீசன் எயிட் இப்பதான் முடிஞ்சிருக்கிறதுனால உடனே சீசன் நைன் ஸ்டார்ட் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். சோ இதுக்கு நடுவுல அல்டிமேட் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. ஒரே ஒரு சீசனோட அதை முடிச்சு விட்டாங்க அப்படின்றதுனால சோ இந்த சீசன் வந்து எப்படி இருக்க போகுது, சோ ஐம்பது நாட்கள் விட்டு அந்த ஒரு விஷயங்களை திரும்ப பிடிக்கிறதுக்காக தான் இவ்வளவு சீக்கிரமா ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்விகள் மக்களுக்கு மத்தியில ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இது வெறும் ரூமர் தான், அதெல்லாம் இல்ல அப்படின்னா ரூமர் அப்படின்றது bigg Boss வந்து ஸ்டார்ட் பண்ற கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் அது ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அது கன்ஃபர்மேஷனா சேனல்ல இருந்து வெளியிடுவாங்க. கிட்டத்தட்ட அதே விஷயங்கள் தான் இதுவும் அப்படின்றது. ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது Kamal sir tata bye bye காமிச்சிட்டாருன்னா அப்போ போன சீசன்ல வந்த மாதிரி நம்மளோட எஸ்டிஆர் தான் கண்டிப்பா இந்த சீசனோட ஹோஸ்ட் அப்படின்ற ஒரு நேம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். சோ இப்போ வரைக்குமே கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா எஸ்டிஆர் தான் இந்த சீசனை ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்பீச் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது. சோ அவரை தவிர்த்து அப்படிங்கும்போது விஜய் வருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி. இவங்க ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அப்படின்றதுனால, பட் எஸ்டிஆர் வந்து ஷூட்டிங்ல கொஞ்சம் பிஸியாவும் இருந்துட்டு இருக்கிறதுனால ஒரு சின்ன டவுட் மட்டும் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனா மெஜாரிட்டி எஸ்டிஆர் தான் வருவாரு அப்படின்ற மாதிரியான கன்ஃபர்மேஷன்ஸ் தான் கிடைச்சிருக்கு அப்படின்றது. ஆஹ் விஜேஎஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒருவேளை எஸ்டிஆர் வரலன்னா. ஆனா அவருக்கு ஆல்ரெடி பிக் பாஸே பிடிக்காது அப்படிங்கிற போது இந்த மூணு மாசத்தை அவர் கடந்தது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்கள் அப்படின்றது அவரே அவர் வாயால சொல்லியிருப்பாரு.
ஏகப்பட்ட நெகட்டிவ் அப்படின்ற விஷயங்கள் அவர் கேட்கும்போது இவர் தீபக்கிட்டே சொல்லியிருந்தார், இது பயங்கர ப்ரெஷர் சார், ஹேண்டில் பண்ணிக்க முடியாது அப்படிங்கும்போது அவருக்கு அந்த மூணு மாசங்கள் இப்பதான் முடிஞ்சிருக்கு. இதுல உடனே அடுத்தது அவரை தூக்கி உள்ளுக்க போடணும் அப்படின்னா அவர் ஏத்துப்பாரான்னா கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயங்கள் தான். So majority Bigg Boss ultimate season டூவோட ஹோஸ்ட் யாரா இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்டிஆரை தவிர வேற யாருமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஆஹ் இது ஏன் உடனே ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்றோம்னா, ஆல்ரெடி நீங்க எல்லாரும் பாத்திருப்பீங்க, வீட்டையே தலைகீழ மாத்திட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள். சோ ரொம்ப வேகமா வந்து செட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது. சோ கூடிய சீக்கிரத்திலேயே அது வந்து நடக்கும். ஏன்னா இப்பதான் ஜோடிகள் அப்படின்ற விஷயங்கள் ஆரம்பமாயிருக்கு. சோ அது முடிஞ்சதுக்கு அப்புறமா உடனே ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்ற மாதிரியும், இல்லைன்னா பிப்ரவரியில ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான நியூஸஸும் வந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான். சோ பொறுத்திருந்து பார்ப்போம். விட்ட டிஆர்பியை சேனல் பிடிக்கிறதுக்கு பயங்கரமா எஃபோர்ட் போடுறாங்க. ஏன்னா சீசன் எயிட்லயே லாஸ்ட் டே வரைக்குமே வந்து பயங்கர ட்விஸ்டா ஒரு டாஸ்க் எல்லாம் வச்சு பரபரப்பு மூமெண்ட் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் கிரியேட் பண்ணாங்க. சோ எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி இந்த அல்டிமேட்லயும் நிறைய வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விகள் எழும்பிட்டு இருக்கு. சோ கண்டஸ்டன்ஸ் நிறைய பேரோட நேம்ஸ் வந்து அடிபட்டு இருக்கு. மேபி நிக்சன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும், Arnav வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும், இந்த bigg boss சீசன் எயிட்ல இருந்தே ஒரு சில ஆட்கள் சீக்கிரமாவே தூக்கி உள்ளுக்க போடுவாங்க. ஏன்னா சீசன் எயிட்ல பயங்கரமான ஒருத்தான கண்டஸ்டன்ஸ் எல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்றதுனால அந்த ஸ்பீச் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றது. Manjari வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு பக்கத்துல ஏகப்பட்ட விஷயங்கள்ல இருக்கு. ஜாக் வந்து நான் கண்டிப்பா வரமாட்டேன் அப்படின்றத அவங்களே கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்றது. ரயான் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா அவர் தான் இப்போதைக்கு மூவி ப்ரொமோஷன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே அவருக்கு தான் ரொம்ப ஹிட்டா வந்து ஓடிட்டு இருக்கு. winner ஐ தாண்டின ஒரு ஹைலைட்டட் மூமெண்ட்ஸ் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது, சவுண்டு ரயான் அப்படின்ற மாதிரி. சோ அதனால அவரு வந்தாலுமே மக்கள் கண்டிப்பா ரொம்ப சுவாரஸ்யமா பாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அவருமே முதலே வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னா கண்டிப்பா யாரும் விட மாட்டாங்க இல்லையா? அதனால அவர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரியும், ஆஹ் பெண்கள் சைட்ல இருந்து தனலட்சுமி, அப்புறம் ஆஹ் நிறைய நேம்ஸ் வந்து வருது அப்படின்றதான் பொறுத்து இருந்து பார்ப்போம். கன்ஃபர்மேஷன் ஆனதுக்கு அப்புறமா நான் நேம் அப்டேட்ஸ் கொடுக்குறேன். ஸோ ஹோஸ்டா கன்ஃபார்ம் ஆயிருக்க நம்மளோட எஸ்டிஆர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? முதல் சீசனே அல்டிமேட்டா நடத்தினாரு அப்படின்றது தெரியும். நல்லாவே ரோஸ்ட் பண்ண வேண்டிய இடத்துல ரோஸ்டும், ஃபன்னா இருக்க வேண்டிய இடத்துல ஃபன்னாவும் இருந்திருக்காரு அப்படின்றதுனால இந்த சீசனும் பயங்கர ஹிட் அடிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா வர்றது எல்லாமே ஒருத்தான கண்டஸ்டன்ட், யாருமே தெரியாதவங்க அப்படின்ற மாதிரி இல்ல, எப்படி ஆட போறாங்க அப்படின்றது தெரியாம இல்ல, இந்த அளவுக்கு ஆடுறவங்க எப்படி ட்விஸ்ட் ஆகி அங்க ஒரு கேமை வந்து கொடுக்க போறாங்க. பிரதீப் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா அதுவுமே வந்து இருக்கும் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்றது. So Bigg Boss host ultimate அப்படின்ற விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.